அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ரமலான் மாதத்தில் மட்டும் செய்ய வேண்டிய நற்செயல்கள் என்று இஸ்லாம் எதையாவது கற்றுக் கொடுத்திருக்கிறதா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏன் இப்படியெல்லாம் மக்கள் கேள்வி கேட்கிறார்கள் என்று யோசிக்கும் பொழுது பல விஷயங்கள் நமக்கு விளங்குகின்றன. ரமலான் மாதத்தில் மட்டும் தராவீஹ் என்ற பெயரில் ஒரு தொழுகையை தொழுகிறார்கள். ரமலான் மாதத்தில் மட்டும் சிலர் தஹஜ்ஜுத் தொழுகையை பேணுதலாக தொழுது வருகிறார்கள். ஒருவேளை இவற்றையெல்லாம் ரமலான் மாதத்தில் மட்டும்தான் செய்ய வேண்டுமா என்ற கருத்திலேயே இப்படி மக்கள் கேள்வி கேட்கிறார்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதத்திற்கு மட்டும் அல்லாஹுவால் கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு சிறப்பு நற்செயல் இருக்கிறது என்று சொன்னால் ரமலான் மாதம் முழுவதும் நாம் நோற்கக்கூடிய கடமையான நோன்பு மட்டும்தான். இதை திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்று எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். ஃபமன் ஷஹித மின் குமுஷஹர ஃபல்யசும், யார் அம்மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு நோற்கட்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இது தவிர வேறு எந்த வணக்கமும் ரமலான் மாதத்திற்கு மட்டும் உரியது அல்ல. அப்படியென்றால் தராவீஹ் தொழுகையை பற்றிய விளக்கம் என்ன என்று சிலர் கேட்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, தராவீஹ் என்ற ஒரு தொழுகையை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. எனவே ரமலான் மாதத்திற்கும் தராவீஹ் தொழுகைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லுவதை விட இஸ்லாத்திற்கும் தராவீஹ் தொழுகைக்குமே எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லுவதுதான் சரியான விளக்கமாக இருக்கும். அப்படியென்றால் ரமலான் மாதத்தில் மட்டும் சிலர் கியாமுல்லைல், தஹஜ்ஜுத் என்று சொல்லப்படக்கூடிய இரவு தொழுகையை தொழுகிறார்களே, இதன் விளக்கம் என்ன என்று கேட்கிறார்கள். அன்பானவர்களே, தஹஜ்ஜுத் தொழுகையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பல சந்தர்ப்பங்களில் நாம் பதிவு செய்திருக்கிறோம். ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுத் தொழுதிருக்கிறார்கள் என்பதுதான் மார்க்கத்தின் வழிகாட்டுதல். அப்படி இருக்க ரமலான் மாதத்தில் மட்டும் தஹஜ்ஜுத் தொழுதல் என்பது பிதஅத். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? ரமலான் மாதத்தில் தஹஜ்ஜுத் தொழுகையில் கூடுதல் அக்கறை காட்ட வேண்டும் என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஏனெனில் அதற்கான ஆதாரம் மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. புகாரியில் இடம்பெறக்கூடிய முப்பத்தி ஏழாவது ஹதீஸ், மன் காம ரமலான ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சுப செய்தி சொல்லுகிறார்கள். யார் ரமலான் மாதத்தில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும்.
அன்பானவர்களே, நம்முடைய முந்தைய பாவங்களுக்கு நமக்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு அல்லாஹுவை ஒருவர் சரியான முறையில் நம்பிக்கை கொண்டவராக தொழுதால் இது அல்லாஹுவின் தூதர் சொன்ன சுப செய்தியை நடைமுறைப்படுத்துகிறார் என்ற கருத்தில் வரும். இதை விட்டுவிட்டு ரமலான் மாதத்தோடு தஹஜ்ஜுத் தொழுகை முடிந்துவிட்டது, ரமலான் மாதத்தில் மட்டும்தான் நான் தொழுவேன் என்று சொன்னால் இது நபி வழிக்கு எதிரானது. மற்ற காலங்களில் முயற்சி செய்கிறோம், ரமலானில் கூடுதலாக முயற்சி செய்கிறோம் என்று வேண்டுமானால் சொல்லலாம், இது சரியாக இருக்கும். எனவே ரமலானுக்கு மட்டும் மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய சிறப்பான அமல் என்று சொன்னால் கடமையான நோன்பை தவிர மற்ற அமல்கள் அனைத்துமே ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் செய்யக்கூடியவை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.